Hi viewers, welcome to Tamil Ilakkanam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து வல்லினம் மிகும் இடம், மிகா இடம். இன்னைக்கு வல்லினம் மிகும் இடம் எதுன்னு நம்ம பார்க்கலாம். இந்த வல்லினம் மிகும் இடங்கள் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்போதான் வந்து சந்தி பிழைன்ற ஒரு தலைப்பில் கொடுத்தாங்கன்னா அதை கரெக்டாக பிழை நீக்கி எழுத முடியும். அதனால எந்தெந்த இடத்துல வல்லினம் மிகும் சொல்லிட்டு நம்ம இப்போ தெரிஞ்சுக்கணும். இப்போ வந்து சுட்டு திரிபுகளில் வல்லினம் மிகும். சுட்டு திரிபுகளில் வல்லினம் மிகும். சுட்டு திரிபுனானது அந்த இந்த சுட்டி காட்டி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இடத்துல வந்து வல்லினம் மிகும். இப்போ என்ன சொல்லலாம்? அந்தக்கு எடுத்துக்காட்டு சொல்லவா? அந்த பக்கம், இந்த கவிதை. அந்த பக்கம், இந்த கவிதை. இக்கு வந்திருக்கா? வல்லினம் மிகுந்து இருக்கா? அதுக்கப்புறம் வேற என்ன? வினா திரியை அடுத்து வல்லினம் மிகும். வினா, வினா திரிபு. வினா திரிபுனா என்ன சொல்லுவாங்க? எந்த என்னும், எந்த எடுத்துக்காட்டு எந்த என்னும் என்ற இடத்துல தான் மிகும். எந்தன்ற இடத்துல எந்த திசை, எந்த திசை, எந்த சட்டை. வினா எழுத்துல வந்து வல்லினம் மிகும். கேள்விக்கு எந்த எந்த திசையில அது இருக்கு, அது மாதிரி கேள்வியா கேட்கும் போது அந்த இடத்துலயும் வல்லினம் மிகும். வள்ளி அடுத்து என்ன பார்க்க போறோம்? வல்லினம் மிகும் இடத்துல இரண்டாம் வேற்றுமை உருவாகிய ஐ வந்து வெளிப்படையாக வரும் இடத்தில் இரண்டாம் வேற்றுமை உருபு. இரண்டாம் வேற்றுமை உருபு என்னது? ஐ. அது வர இடத்துலயும் வல்லினம் மிகும்னு சொல்றாங்க. அதுக்கு எடுத்துக்காட்டு என்னது? தலையை காட்டு, பாடத்தை படி. தலையை காட்டு, தலையை காட்டு, தலையை. ஐ வந்திருக்கா வெளிப்படையா? இந்த இரண்டாம் வேற்றுமை உருவாகி ஐ வெளிப்படையா வரும் இடத்துலயும் வல்லினம் மிகும். அப்புறம் நான்காம் வேற்றுமை உருபு என்னது? கு. நான்காம் வேற்றுமை உறுப்பு என்னது? கு. அந்த கூ வர இடத்துலயும் வந்து வல்லினம் மிகும். அதுவும் வெளிப்படையா தான் வரணும். எனக்கு தெரியும், எனக்கு தெரியும், எனக்கு தெரியும் இல்லை, எனக்கு தெரியும். இது வந்து சாரி கு, எனக்கு. அப்போ வல்லினம் மிகுந்திருக்கா? அதுக்கப்புறம் வந்து இகரத்தில் முடியும் வினை எச்சங்களிலும் வல்லினம் மிகும். வினை எச்சத்துல, வினை எச்சம் எதுல முடியணும்? இகரத்துல முடிகிற வினை எச்சத்துலயும் என்ன பார்க்கும்? வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு சொல்ற, ஓடி கலைந்தான், கலைத்தான், ஓடி கலைத்தான்.
இப்போ ஓடி டி இ இ உச்சரிப்பு வருதா? இ பிளஸ் இ டி, அந்த மாதிரி இடத்துலயே வல்லினம் மிகும். வல்லினம் மிகு இடங்கள் என்னது? சுட்டு திரிபு, வினா திரிபு, இரண்டாம் வேற்றுமை உருபுல, நான்காம் வேற்றுமை உருபுல, வினை எச்சத்துல, இந்த எல்லா இடத்துலையும் வல்லினம் மிகும். சுட்டு திரிபுக்கு எடுத்துக்காட்டு அந்த பக்கம், இந்த கவிதை. வினா திரிபுக்கு எந்த திசை, எந்த சட்டை. இரண்டாம் வேற்றுமை உறுப்பு என்னது? ஐயன் படிச்சிருக்கோம். அப்ப தலையை காட்டு, ஐ வர இடத்துல. நான்காம் வேற்றுமை உறுப்பு எது? கு, எனக்கு தெரியும். வினை எச்சம் எது? ஓடி களைத்தான். வினை எச்சம் எது? ஈல முடணும், ஓடி. இந்த மாதிரி இடத்துல வல்லினம் மிகும். அடுத்து வேற எங்க பார்க்கலாம் நம்ம. சந்தி பிழை இல்லாமல் எழுதணும்னா இதை தெரிஞ்சிருக்கணும், அப்பதான் எழுத முடியும். இல்லாட்டினா எந்த இடத்துல சேர்க்கணும் சேர்க்கக்கூடாதுன்றது தெரியாமல் போயிடும். அதுக்கப்புறம் உகரத்தில் முடியும் வினை எச்சத்துல வல்லினம் மிகும். உகரத்தில் முடியும் வினை எச்சம். இகரத்திலையும் பார்த்துட்டோம், உகரத்துல முடிகிற வினை எச்சத்துலயும் வந்து என்ன ஆகும்? வல்லினம் மிகும். படித்து பார்த்தார், படித்து பார்த்தார். எச்சப்பொருள் வினை எச்சம் வந்து உகரத்துல முடிஞ்சாலும் சரி இகரத்துல முடிஞ்சாலும் சரி அந்த வல்லினம் மிகும். அடுத்தது எதிர்மறை பெயரெச்சல. எதிர்மறை பெயரெச்சம். எதிர்மறை பெயரெச்சத்தோடைய இறுதி எழுத்து வந்து ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சமா மாறும் பாருங்க, அந்த இடத்துல வல்லினம் மிகும். ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சத்துல என்னது? வல்லினம் மிகும். ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சத்துல வல்லினம் மிகும். எழுதா பாடல், எழுதா பாடல். இதுல எழுதா பாடல் ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சத்திலையும் வல்லினம் மிகும். அப்புறம் ஓமை தொகை உருவகம். ஓமை தொகையிலையும் வல்லினம் மிகும், உருவகத்திலையும் வல்லினம் மிகும். இப்போ ஓமை தொகைக்கு என்ன எடுத்துக்காட்டு பார்க்கணும்? மலர்பாதம் தாய் தமிழ். மலர்பாதம் தாய் தமிழ். ஓமை தொகையிலையும் வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு என்னது? மலர் போன்ற பாதம், தாய் போன்ற தமிழ். அப்போ மலர் பாதம் தாய் தமிழ் அதுலேயும் வருது. அப்புறம் உருவகம் தமிழ் தாய், தமிழ் தாய் உருவகப்படுத்துறாங்க. தமிழை வந்து தாயா உருவகப்படுத்துறாங்க. இந்த மாதிரி உருவகப்படுத்துற இடத்துலயும் வந்து என்ன ஆகும்? வல்லினம் மிகும். வல்லினம் வேற எங்க மிகும்? ஊ முடியும் வினை எச்சத்துல வல்லினம் மிகும். ஊல மிகும், ஈலியம் மிகும். அப்புறம் ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சத்திலையும் வல்லினம் மிகும். எழுதா பாடல் எடுத்துக்காட்டு. ஓமை தொகை உருவகம் இரண்டுத்திலும் வல்லினம் மிகும். ஓமை தொகைக்கு எடுத்துக்காட்டு மலர்பாதம் தாய் தமிழ். உருவகத்துக்கு தமிழ் தாய் எடுத்துக்காட்டு.
இன்னும் வந்து எண்ணு பெயர்கள்லையும் வல்லினம் மிகும். எண்ணு பெயர்கள் எந்த ரெண்டு இடத்துல வல்லினம் மிகும்னு பார்க்கணும். 10, 8 இந்த ரெண்டு இடத்துல மட்டும்தான் வல்லினம் மிகும். எண்ணு பெயர்களில் வந்து 10 என்ற எண்ணுக்கும் 8 என்ற இதுக்கு மட்டும்தான் என்னது வல்லினம் மிகும். 10 8க்கு மட்டும்தான் வல்லினம் மிகும். என்ன சொல்லலாம்? 8 புத்தகம், 10 காசு, 10 காசு வல்லினம் மிகுந்திருக்கா? 8 புத்தகம் இப்போ மிகுந்திருக்கா? எண்ணு பெயர்ல 10 8 மட்டும்தான் வல்லினம் மிகும். அடுத்தது திசை பெயர்கள். திசை பெயர்கள்னா என்னது? கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு அந்த மாதிரி திசையை வச்சு வர பெயர்கள்ல வல்லினம் மிகும். திசை பெயர்கள்ல எங்க மிகும்னா கிழக்கு கடல், மேற்கு சுவர். எடுத்துக்காட்டு கிழக்கு கடல், மேற்கு சுவர். இந்த இடத்துல தான் என்னது வல்லினம் மிகும். அடுத்து வந்து மகரமெயில் முடியும் சொல்லை அடுத்து வல்லினம் வந்தால் மகரமை அழிஞ்சு அந்த இடத்துல வல்லினம் மிகும். இது எடுத்துக்காட்டோட சொல்றேன். மகரமையில முடியும் ஒரு சொல்லு, அதை அடுத்து வல்லினம் வந்துச்சுன்னா அந்த இடத்துல வந்து மகரமை அழிந்து வல்லினம் மிகும்னு சொல்றாங்க. எடுத்துக்காட்டு வந்து மரம் கூட்டல் சட்டம் இப்படி இருக்கு. என்ன சொல்லியிருக்காங்க? மகரமை வர இடத்துல அடுத்து ஒரு வல்லினம் வந்தா கசட தபரதான வல்லினம், அப்ப சா வருதா? இந்த மாதிரி மகர இது இருக்கணும். மகர இது இருக்கிற இடத்துல அடுத்து தொடர்ந்து வந்து வல்லின எழுத்து வந்ததுன்னா அந்த இடத்துல வந்து வல்லினம் மிகும்னு சொல்றாங்க. அப்புறம் வந்து இம்ம அழிஞ்சிடுது. அழிஞ்சிட்டு மரச்சட்டம். மகரமையில முடியும் சொல்லை அடுத்து ஒரு வல்லினம் வந்துச்சுன்னா அந்த மகரமையை அழிஞ்சிட்டு அந்த இடத்துல வல்லினம் மிகும். வட்டம் கூட்டல் பாறை இன்னொரு எடுத்துக்காட்டு. வட்டம் கூட்டல் பாறை இப்படி இருக்குன்னா வட்டம் கூட்டல் பாறை இருக்கு. இதுல வந்து என்ன இருக்கு? மகரமை வந்திருக்கு. இங்க தொடர்ந்து என்னது வல்லின எழுத்து வந்திருக்கு. இந்த மகரம் கெட்டுட்டு இந்த வல்லினம் மிகும். அப்ப வட்டப்பாறை. அவ்வளவுதான். இந்த இடத்துல தான் வந்து வல்லினம் மிகும். அப்புறம் வல்லினம் மிகா இடங்கள் இருக்கு, அதை நாளைக்கு பார்க்கலாம். வல்லினம் எங்கெங்க மிகும்னு சொல்லியிருக்கேன் நான். ஃபர்ஸ்ட் வந்து சுட்டு திரிபு, அப்புறம் வினா திரி, இரண்டாம் வேற்றுமை உறுப்பு, நான்காம் வேற்றுமை உருபு. வினை எச்சத்துல வந்து இகரத்தை தொடர்ந்து இகரம் உகரம் ரெண்டுத்துலயுமே முடியும் வல்லினம் மிகும். அப்புறம் ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சத்துல மிகும், உவமை தொகை, உருவகம், அப்புறம் எண்ணு பெயர்கள், திசை பெயர்கள், அப்புறம் மகரமை வந்து தொடர்ந்து வல்லின எழுத்து வந்ததுன்னா அந்த மகரம் கெட்டு வல்லினம் மிகும். இதான் வல்லினம் மிகும் இடங்களுக்கான இலக்கண விதி இதை பார்த்துட்டோம். நாளைக்கு வந்து வல்லினம் மிகா இடங்கள் எதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். என்னோட இந்த கிளாஸை முடிச்சுக்கலாம். என்னோட சேனல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு வல்லின மிகா இடங்கள் பற்றி நம்ம பார்க்கலாம்.